Welcome students. பதினோராம் வகுப்பு பாடம் விலங்கியல், தமிழ் மீடியம், யூனிட் டூ, பாடம் ஃபோர், விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்கள். இதில் இப்போ கடைசி கிளாஸ் நம்ம பார்த்தது கரப்பாம்பூச்சியின் செரிமான மண்டலம் பார்த்தோம். ஸோ இப்போ பார்க்க போகிறது கரப்பாம்பூச்சியின் சுவாச மண்டலம். ஸோ கரப்பாம்பூச்சியின் சுவாச மண்டலம் அப்படிங்கிறது தரைவாழ் பூச்சி இனங்கள் அனைத்தையும் விட சிறப்பாக வளர்ச்சி அடைந்துள்ளது. தரைவாழ் பூச்சி இனங்கள் அந்த பூச்சி இனங்களை விட சிறப்பாக வளர்ச்சி அடைந்துள்ளது. இப்போ கரப்பாம்பூச்சியின் சுவாசம் பல கிளைகளை கொண்ட மூச்சு குழல்கள் மூலம் நடைபெறுகிறது. ஸோ இதுதான் அந்த கரப்பாம்பூச்சியின் மூச்சு குழல் மண்டலம் மற்றும் முதுகுப்புற தோற்றம். இதில் வந்து வயிற்றுப்புற தலைக்குழல், முதுகுப்புற தலைக்குழல், பக்கவாட்டு நீள்போக்கு குழல். ஸோ அதுக்கடுத்து முதுகுப்புற நீள்போக்கு குழல், வயிற்றுப்புற நீள்போக்கு குழல், ஏட்ரியம், இணையும் சுவாச குழல்கள். இந்த இடத்துக்கு பேர் இணையும் சுவாச குழல்கள். இதில் வந்து மார்புப்புற சுவாச துளைகள், வயிற்றுப்புற சுவாச துளைகள் இதில் இருக்கக்கூடியது. ஸோ அப்போ அந்த பல கிளைகள் இதில் காணப்படுது. அதில் மூச்சுக்குழல்கள் உடலின் பக்கவாட்டில் உள்ள பத்து துளைகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. அப்போ மூச்சுக்குழல்கள் உடலோட பத்து சுவாச துளைகளோட இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மார்பு புற சுவாச துளைகள், இது T one, T two, T த்ரீன்னு கொடுத்துருக்காங்கல்ல. அதுக்கடுத்து இது வயிற்றுப்புற சுவாச துளைகள். இதுதான் மொத்தம். இதான் இதுலேருந்து எண்ணி பார்த்தோம்னா இதில் பத்து பக்கவாட்டு சுவாச துளைகள் உள்ளது. இது எல்லாமே ஒன்று ரெண்டு, இதுலேருந்து பத்து பக்கவாட்டு சுவாச துளைகள் அப்படிங்கிறது காணப்படுகிறது. இப்போ இதில் மட்டும் சிறப்பாக பூச்சி இனங்களில் வந்து சிறப்பாக வளர்ச்சி அடைந்துள்ளதுன்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இது பக்கவாட்டு சுவாச துளைகள் இந்த இதில் பக்கவாட்டில் தான் காணப்படும். இதுக்கடுத்து இந்த கரப்பாம்பூச்சியின் சுவாச மண்டலத்தில் சுவாச துளைகள், மூச்சுக்குழல்கள் ஆகியவை உள்ளடங்கியுள்ளது. அதில் சுவாச துளைகள் இருக்குது, மூச்சுக்குழல்கள் ஆகியவை உள்ளடங்கியுள்ளது. ஸோ மண்புழுவின் சுவாச மண்டலத்தை விட அதிக திறன் உடையது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரப்பாம்பூச்சியும் சுவாசம் அப்படிங்கிறது ரொம்ப இயல்பாக நடக்கக்கூடியது. நாற்பத்தஞ்சு நிமிஷம் கூட அது வந்து என்ன சுவாசிக்காமல் உயிர் வாழக்கூடியது இருக்கக்கூடியது. தலையே இல்லாமல் ஒரு ஒன் வீக்குக்கு இருக்கக்கூடியது. ஸோ இந்த துளைகளுக்கு ஸ்பைரக்கிள்கள் அல்லது ஸ்டிக்மேட்டா அல்லது சுவாச துளைகள் என்று பெயர். ஸோ அப்போ அதான் அந்த பக்கவாட்டு சுவாச துளைகளுக்கு என்ன பேர் அப்படின்னா, இங்கே பார்த்தோம்ல ஒரு பத்து பக்கவாட்டு சுவாச துளைகள் உள்ளது. இதுலேருந்து இது எல்லாமே அந்த பக்கவாட்டு சுவாச துளைகள் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு தான் வந்து என்ன ஸ்பைரக்கிள்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது துளைகளுக்கு ஸ்பைரக்கிள்கள், ஸ்டிக்மேட்டா அல்லது சுவாச துளைகள் என்று பெயர். இந்த சுவாச துளைகளை திறக்கவும் மூடவும் வால்வுகள் உண்டு. இந்த சுவாச துளைகளை வந்து திறக்கிறதுக்கு மூடவும் வால்வுகள் இருக்குது. இவ்வால்வுகளை சுருக்கு தசைகள் இயக்குகின்றன. இந்த இடத்துல இந்த இதில் வந்து சுருக்கு தசைகள்னு ஒன்று காணப்படுது. சுவாசம் நடைபெறும்போது அதை வந்து என்ன சுருக்கவும் திறக்கவும் மூடவும் அந்த சுருக்கு தசைகள் மூலமாக அந்த ஃபங்க்ஷன் அதில் நடைபெறுது. எப்படி திறக்குது மூடுதுங்கிற அந்த ஃபங்க்ஷன்.
ஸோ மூச்சுக்குழல்கள் பல கிளைகளாக பிரிந்து சிறு நுண்குழல்களாக மாற்றமடைகிறது. இந்த மூச்சுக்குழல்கள் வந்து பல கிளைகளாக பிரிந்து சிறு நுண்குழல்களாக அதில் மாற்றமடைகிறது. இவற்றிற்கு மூச்சு நுண்குழல்கள் அல்லது ட்ரக்கியோல்கள் என்று பெயர். இதுக்கு வந்து என்ன பல கிளைகள் இதில் காணப்படுது. அதான் முதுகுப்புற நீள்போக்கு குழல், முதுகுப்புற நீள்போக்கு குழல், பக்கவாட்டு நீள்போக்கு குழல், அப்புறம் வந்து என்ன வயிற்றுப்புற நீள்போக்கு குழல். ஸோ இதுதான் இதில் காணப்படக்கூடியது. இதில் நிறையா பல கிளைகள் அப்படிங்கிறது இதில் காணப்படுது. இதுதான் இணையும் சுவாச குழல்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் மூச்சு நுண்குழல்கள் முழுவதும் நிறமற்ற திரவத்தினால், நிறமற்ற திரவம் அப்படின்னா ஹீமோலிம்ப் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூச்சு நுண்குழல்கள் முழுவதும் நிறமற்ற திரவத்தினால், அதை ஹீமோ லிம்ப் அப்படிங்கிறதுனால நிரப்பப்பட்டுள்ளது. ஸோ இத்திரவத்தின் வழியாகவே காற்று பரிமாற்றம் நடைபெறுது. அப்போ அந்த மூச்சு குழல்கள், அந்த சொல்லுவோம்ல ஸ்பைரக்கில்கள், அந்த ஸ்பைரக்கில்களில் இந்த நிறமற்ற திரவத்தினால், அதான் திரவத்தின் வழியாகவே அந்த கேசஸ் எக்ஸ்சேஞ்ச் காற்று பரிமாற்றங்கிறது நடைபெறுது. அப்போ நிறமற்ற திரவம் அப்படிங்கிறது ஹீமோலிம்ப். இது இதில் நடக்க இந்த மூச்சுக்குழலில் நடக்கக்கூடியது. இந்த திரவத்தின் வழியாக தான் அந்த காற்று பரிமாற்றங்கிறது நடைபெறுது. ஸோ உடல் தசைகள் அதிகமாக செயல்படும் போது தசைகளின் ஆக்சிஜன் தேவையை ஈடு செய்வதற்காக இத்திரவம் திசுக்களுக்கு செல்வதால் ஆக்சிஜன் விரவல் துரிதமாக நடைபெறுகிறது. அதாவது உடல் தசைகள் அதிகமாக செயல்படும் பொழுது தசைகளின் ஆக்சிஜன் தேவையை ஈடு செய்வதற்காக இந்த ஹீமோலிம்ப், இந்த திரவம் அப்படிங்கிறது திசுக்கள், அதாவது திசுக்களுக்குள் செல்வதால் ஆக்சிஜன் விரவல் துரிதமாக நடைபெறுகிறது. அப்போ சுவாச மண்டலத்தில் காற்று செல்லும் பாதை அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்பைரக்கில்கள். ஸ்பைரக்கில்கள்ங்கிறது எது? இந்த பக்கவாட்டு சுவாசம், அதாவது பக்கவாட்டு துளை, சுவாச துளை, இதை தான் ஸ்பைரக்கில்கள் அப்படின்னு சொல்லுவோம். சுவா மூச்சு, அடுத்து மூச்சுக்குழல், ஸ்பைரக்கில்களுக்கு அடுத்து மூச்சுக்குழல், அடுத்து மூச்சு நுண்குழல், அதுக்கப்புறம் திசுக்கள். மூச்சு நுண்குழல் மூலமாக திசுக்களுக்கு போகுது அந்த காற்று பரிமாற்றம், கேசஸ் எக்ஸ்சேஞ்ச். காற்று பரிமாற்றமானது இந்த ஹீமோலிம்ப் அதன் மூலமாக நடைபெறுது. அப்போ ஹீமோலிம்ப் அப்படின்னா என்ன அப்படின்னா முழுவதும் நிறமற்ற திரவம், அதனால் அந்த மூச்சு நுண்குழல்கள் நிரப்பப்பட்டுள்ளது. ஸோ இந்த திரவத்தின் வழியாகவே காற்று பரிமாற்றம் நடைபெறுது அதில். ஸோ உடல் தசைகள் அதிகமாக செயல்படும் பொழுது தசைகளின் ஆக்சிஜன் தேவை ஈடு செய்வதற்காக இந்த திரவம் திசுக்களுக்குள் செல்வதால் இந்த திரவம் திசுக்களுக்குள் செல்வதால் ஆக்சிஜன் விரவல் வந்து ரொம்ப துரிதமாக அந்த திசுக்களில் நடைபெறுது. அப்போ ஸ்பைரக்கில்கள், மூச்சுக்குழல், மூச்சு நுண்குழல், அப்புறம் திசுக்கள், இதுதான் அந்த காற்று செல்லக்கூடிய பாதை இந்த கரப்பாம்பூச்சியில். ஸோ இவ்வாறு தான் அந்த சுவாச மண்டலம், சுவாசம் அப்படிங்கிறது கரப்பாம்பூச்சியில் நடைபெறுது. கரப்பாம்பூச்சி வந்து என்ன சுவாச மண்டலம் தரைவாழ் பூச்சினங்களை விட ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இதில் பக்கவாட்டில் ஸ்பைரக்கில்களை இந்த துளைகள், பக்கவாட்டு சுவாச துளைகள் மூலமாக சுவாசங்கிறது இதில் நடைபெறும். அதான் பக்கவாட்டு நீள்போக்கு குழல், முதுகுப்புற நீள்போக்கு குழல், வயிற்றுப்புற நீள்போக்கு குழல், இது ஏட்ரியம். இந்த பக்கவாட்டு துளைகள் மூலமாக சுவாசமானது நடைபெறுது. இதுதான் கரப்பான்பூச்சியோட மூச்சுக்குழல் மண்டலம், முதுகுப்புற தோற்றம் இவ்வாறு தான் நடைபெறுது. ரொம்ப சிறப்பு வகை வாய்ந்தது. இதில் வந்து ஹீமோலிம்ப் அப்படிங்கிற ஒரு நிறமற்ற திரவம் இருப்பதால் அந்த காற்று பரிமாற்றங்கிறது ரொம்ப எளிமையாக நடைபெறுது. இந்த ஹீமோலிம்ப் இந்த திரவங்கிறது திசுக்களுக்கும் செல்வதால் அந்த திசுக்களோட செயல்பாடு ரொம்ப அதிகமாக இருக்கும் பொழுது இந்த திரவத்தினால் அந்த காற்று பரிமாற்றங்கிறது ரொம்ப துரிதமாக நடைபெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அந்த கரப்பான்பூச்சியோட சுவாச மண்டலம். ஸோ இதுக்கு அடுத்து கரப்பான்பூச்சியோட இரத்த ஓட்ட, அதாவது சுற்றோட்ட மண்டலம்னு சொல்லுவோம். கரப்பான்பூச்சியின் சுற்றோட்ட மண்டலம். கரப்பான்பூச்சியில் திறந்த வகை இரத்த ஓட்ட மண்டலம் காணப்படுகிறது. இதில் ர இரத்த நாளங்கள் வந்து சரிவர வளர்ச்சி அடையாமல் உள்ளது. ஸோ இதன் உடற்குழி முழுவதும் நிறமற்ற இரத்தமான ஹீமோலிம்ப் மூலமாக தடையின்றி ஓடிக்கொண்டிருக்கிறது. அதோட ரத்தம் அப்படிங்கிறது நிறமற்றது ஹீமோலிம்ப். ஸோ இதுதான். அப்போ கரப்பான்பூச்சியில் திறந்த வகை இரத்த ஓட்ட மண்டலம். திறந்த வகை இரத்த ஓட்ட மண்டலம்னா அங்கே பிளட் வெசல்ஸ் வந்து ஆப்சண்ட்டாக இருக்கும். ரத்த நாளங்கள் வந்து அங்கே சரியாக வர வளர்ச்சி அடையாமல் உள்ளது. ஸோ அதனால் திறந்த வகை. மூடிய வகை அப்படின்னா ரத்த நாளங்களில் நடக்கக்கூடியது. ஸோ அதுதான். ஸோ இதன் உடற்குழி முழுவதுமே அதாவது திறந்த வெளியில் இரத்த ஓட்டம் அப்படிங்கிறது அதில் நடைபெறுது. இதில் வந்து நிறமற்ற ரத்தமாட்டம் ரத்தமான ஹீமோலிம்ப் வந்து தடையின்றி திசுக்களில் ஓடிக்கொண்டிருக்கிறது சுற்றோட்ட மண்டலம். அப்போ கரப்பான்பூச்சியின் உள்ளுறுப்புகள் அனைத்தும் உடற்குழியில் உள்ள ஹீமோலிம்பில் மிதக்கின்றன. கரப்பான்பூச்சியோட அந்த உள்ளுறுப்புகள் அனைத்தும் என்ன உடற்குழியில் உள்ள ஹீமோலிம்பில் மிதக்கின்றன. நிறமற்ற ஹீமோலிம்பில் பொதுவாக பிளாஸ்மா, விழுங்கு செல்கள் தன்மையுடைய இரத்த செல்களும் உள்ளன. அந்த நிறமற்ற ஹீமோலிம்பில் வந்து என்னென்ன காணப்படுதுன்னா பிளாஸ்மா இருக்குது, செல் விழுங்கும் தன்மை இருக்குது. இப்போ நம்மளோட பிளட்லேயே வந்து என்ன அந்த பிளாஸ்மா இருக்குது, செல் ஈட்டிங், செல் விழுங்கக்கூடிய அந்த தன்மைங்கிறது இருக்குது பிளட் செல்லில். ஸோ அது ரெண்டுமே இதில் இருக்குது, இரத்த செல்களும் உள்ளன. ஸோ கரப்பான்பூச்சியின் இதயம் அப்படிங்கிறது தசை சுவர் கொண்ட நீண்ட குழலாக மார்பு பகுதி முதல் வயிற்று பகுதி வரை நீண்டுள்ளது. அப்போ அந்த கரப்பான்பூச்சியோட இந்த இதயம் அப்படிங்கிறது இதான் முன் இரத்த குழல், ஆலரி தசைகள், இதய தசைகள், இதய அறைகள் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ இது வந்து என்ன மார்பு பகுதி முதல் வயிற்று பகுதி வரையும் இந்த இதய தசைகள், இதய அறைகள் அப்படிங்கிறது காணப்படுது. அதான் கொடுத்துருக்குறாங்க. இதயம், கரப்பான்பூச்சியின் இதயம் தசை சுவர் கொண்ட நீண்ட குழலாக மார்பு பகுதி முதல் வயிற்று பகுதி வரை நீண்டுள்ளது. மார்பு பகுதி முதல் வயிற்று பகுதி வரை. ஸோ இதுதான் இங்கே, இதுதான் அந்த இதயம், முன் இரத்த குழல், அதுக்கப்புறம் வந்து என்ன இதய அறைகள். ஸோ இது வந்து மார்பு பகுதி முதல் வயிற்று பகுதி வரைக்கும் இந்த இதய சுவர் அப்படிங்கிறது இதில் காணப்படுது, தசை சுவர்.
ஸோ இதயம் பதிமூன்று அறைகளை கொண்டுள்ளது. ஸோ இதயம் வந்து பதிமூணு அறைகளை கொண்டுள்ளது. ஒவ்வொரு அறையின் இரு புறங்களிலும் ஆஸ்டியா எனப்படும் துளைகள் காணப்படுகிறது. ஒவ்வொரு அறையோட ரெண்டு பை பகுதியிலையுமே ஆஸ்டியாங்கிற ஒரு துளை காணப்படுகிறது. உடற்குழியில் உள்ள ரத்தமானது ஆஸ்டியாக்கள் மூலம் இதயத்திற்குள் நுழைந்து மீண்டும் மேல் நோக்கி உடற்குழிக்குள் செலுத்தப்படுகிறது. அப்போ இதில் ஒவ்வொரு அறையின் இதயத்தோட ஒவ்வொரு அறையின் இரண்டு புறங்களிலும் ஆஸ்டியாங்கிற ஒரு துளை காணப்படுகிறது. இந்த உடற்குழியில் உள்ள ரத்தமானது ஆஸ்டியாக்கள் மூலம், உடற்குழிக்குள்ளே உள்ள ரத்தம்ங்கிறது ஆஸ்டியாக்கள் மூலம் இதயத்திற்குள் நுழைந்து மீண்டும் மேல் நோக்கி உட்குழிகளில் செலுத்தப்படுகிறது. அப்போ ஒவ்வொரு கண்டத்திலும் இதயத்தின் இரண்டு பக்கங்களில் ஒரு ஜோடி முக்கோண வடிவ ஏலரி தசைகள் மொத்தம் பதிமூணு இணை அமைந்துள்ளது. அப்போ ஒவ்வொரு இதயத்தின் இரண்டு பக்கங்களிலும் ஒரு ஜோடி ஏ பேர் ஒரு ஜோடி முக்கோண வடிவ ஆல ஏலரி தசைகள் உள்ளன. அப்போ இந்த உள்ளே இருக்கக்கூடிய இந்த இதய அறைகள் ஒவ்வொரு இதுலேயுமே இந்த ஆலரி தசைகள் அப்படிங்கிறது ஒரு பேர் காணப்படுது ரெண்டு சைடுமே. அதான் பதிமூணு இணைன்னு கொடுத்துருக்காங்க. இதான் அந்த ஆலரி தசைகள் ஒவ்வொரு இதய அறையை சுற்றிலும் காணப்படுது. அதான் இங்கே கொடுத்துருக்குறாங்க பதிமூணு இணை. இத்தசைகளே இரத்த ஓட்டத்திற்கு முக்கிய காரணமாகிறது ஆலரி தசைகள். இதுதான் அந்த இதயத்தை சுற்றி ஒவ்வொரு சைடும் இரண்டு பக்கங்களிலும் இதயத்தின் இரண்டு பக்கங்களிலும் ஒரு ஜோடி முக்கோண வடிவம், அது முக்கோண வடிவத்தில் அந்த ஆலரி தசைகள்ங்கிறது காணப்படுது. பதிமூணு இணை அமைந்துள்ளது. இந்த தசைகளே இரத்த ஓட்டத்திற்கு முக்கிய காரணமாகின்றன. மேலும் கரப்பாம்பூச்சியின் உணர்கொம்பு நீட்சியின் அடியில் உள்ள துடிக்கும் பை ரத்தத்தை பாய்ச்சுகிறது. அப்போ கரப்பாம்பூச்சியோட அந்த உணர்கொம்பு உணர்கொம்பு கொம்புக்கு நீட்சியின் அடியில் வந்து ஒரு துடிக்கும் பை காணப்படுது. இந்த துடிக்கும் பை தான் ரத்தத்தை பாய்ச்சுகிறது, ரத்தத்தை பாய்ச்சக்கூடியது. நம்ம அந்த சுவாசத்தில் பார்த்தா கரப்பாம்பூச்சி வந்து பூச்சிகள் நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை சுவாசிக்காமல் இருக்க முடியும். என்ன நீருள் மூழ்கிய நிலையில் அரை மணி நேரம் வரை வாழக்கூடியன. தன் உடலின் நீரிழப்பை ஒழுங்குபடுத்த அவ்வப்போது சுவாசத்தை வந்து தற்காலிகமாக நிறுத்திக் கொள்கிறதாம். பண்பு கொண்டவை, நிறுத்தும் பண்பு கொண்டவை. ஏன் அப்படின்னா நீரிழப்பை தடுக்கிறதுக்காக. ஸோ நான் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து என்ன சுவாசிக்காமல் இந்த கரப்பாம்பூச்சியால் இருக்க முடியும். ஸோ இது அடுத்து வந்து சுற்றோட்ட மண்டலம் இவ்வாறு நடைபெறுது. நெக்ஸ்ட் வந்து நரம்பு மண்டலம். கரப்பாம்பூச்சியின் நரம்பு மண்டலம். நரம்பு மண்டலத்தில் உணவு மேல் நரம்பு செல் திரள், மூளை உணவு கீழ் நரம்பு செல் திரள், உணவு சூழ் நரம்பு வளையம், நரம்பு செல் திரள்களை கொண்ட வயிற்றுப்புற இரட்டை நரம்பு வடம் ஆகியவை உள்ளன. அப்போ என்ன கரப்பாம்பூச்சி நரம்பு மண்டலத்தில் என்னென்னலாம் காணப்படுது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உணவு குழல் நரம்பு இணைவு, உணவு குழல் கீழ் நரம்பு திரள், ஸோ அதுக்கப்புறம் மூளை நரம்பு திரள். அதுதான் கரப்பான்பூச்சி நரம்பு மண்டலத்தில் உணவுக்குழல் மேல் நரம்பு செல் திரள், உணவுக்குழல் கீழ் நரம்பு செல் திரள், உணவுக்குழல் நரம்பு வளையம், நரம்பு திரள்களை கொண்ட வயிற்றுப்புற இரட்டை நரம்பு வடம் ஆகியவை உள்ளன. அதான் வயிற்றுப்புற நரம்பு வடம், வயிற்றுப்புற நரம்பு திரள்கள். இது நரம்பு வடம், வயிற்றுப்புறத்தில் உள்ள நரம்பு வடம். இது நரம்பு திரள்கள். இந்த இடத்துல முடிச்சு போன்று காணப்படுதில்லை, அந்த பே அதுக்கு வந்து நரம்பு திரள்கள்னு சொல்லுவோம். இந்த இடத்துக்கு பேர் என்ன அப்படின்னா நரம்பு வடம். கடைசி வயிற்று கண்ட நரம்பு திரள், இது வந்து கடைசியாக உள்ளது, கடைசி வயிற்று கண்ட நரம்பு திரள். இதுதான் மார்பு பகுதி நரம்பு திரள்கள், உணவுக்குழல் கீழ் நரம்பு திரள், உணவுக்குழல் நரம்பு இணைவு, மூளை நரம்பு திரள். இதான் இது உணவுக்குழல் நரம்பு இணைவு அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் அதில் காணப்படக்கூடியது. ஸோ அதுக்கடுத்து இதில் வந்து மூளை மற்றும் உணவுக்குழல் மேல் நரம்பு செல் திரளானது உணர்ச்சி அறியும் உறுப்பாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் பணியாற்றுகிறது. இதில் மூளை உணவுக்குழல் மேல் நரம்பு செல் திரள், இதுதான் உணவுக்குழல் மேல் நரம்பு செல் திரள், இது கீழ் நரம்பு செல் திரள். இதுவும் இந்த மூளையும் உணவுக்குழல் மேல் நரம்பு இணைவு மூளை, இது ரெண்டும் உணர்ச்சி அறியும் உறுப்பாகவும் எண்டோக்ரைன் கிளாண்ட் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்புரிகிறது, பணியாற்றுகிறது. ஸோ அதுக்கடுத்து இயக்கு மையமாகவும் செயல்படும் தொண்டை கீழ் நரம்பு திரள் வாய் உறுப்பு கால்கள் இறக்கைகளின் இயக்கங்களை கட்டுப்படுத்துகிறது. இதுதான் அந்த கீழ் நரம்பு செல் திரள் இங்கே காணப்படக்கூடியது. இந்த கீழ் நரம்பு இந்த பகுதி தான் இது. அந்த நரம்பு செல் திரளில் இது மேல் நரம்பு செல் திரள், அதுக்கு பக்கத்தில் இது கீழ் நரம்பு செல் திரள். இப்போ மேல் நரம்பு செல் திரள் மூளை இது ரெண்டோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா உணர்ச்சி அறியக்கூடிய செயலையும் அதாவது நாளமில்லா சுரப்பி மையமாகவும் பணியாற்றுகிறது. உணர்ச்சி அறியும் உறுப்பாகவும் நாளமில்லா சுரப்பியின் மையமாகவும் பணியாற்றுகிறது. அடுத்து இயக்கு மையம் செயல்படும் தொண்டை கீழ் நரம்பு திரள், இயக்கு மையமாக செயல்படும் தொண்டை கீழ் நரம்பு செல் திரள், இதுதான் இயக்கு மையமாக செயல்படக்கூடியது. இதில் காணப்படக்கூடியது இந்த பகுதியில் வாய் உறுப்புகள், கால்கள் மற்றும் இறக்கைகளின் இயக்கங்களை கட்டுப்படுத்துகிறது. அதான் வாய் உறுப்புகள், கால்கள், ரெக்கைகளின் இற ரெக்கைகளோட அந்த இங்கே காணப்படக்கூடிய அந்த ரெக்கைகள் டெக்மினான்னு சொல்லுவோம்ல, அதோட இயக்கங்களையும் கட்டுப்படுத்தக்கூடியது எது அப்படின்னா உணவு குழல் கீழ் நரம்பு திரள், உணவு குழல் கீழ் நரம்பு திரள். ஸோ அதுக்கடுத்து அரவைத்தாடை, துருவித்தாடை, கீழுதட்டு கண்டங்களின் இணைவு, நரம்பு செல் திரள்கள் இணைந்து உணவுக்குழல் கீழ் நரம்பு செல் திரளை உருவாக்கியுள்ளது. இப்போ இந்த உணவு உணவுக்குழல் கீழ் நரம்பு திரள் அதுங்கிறது எதெல்லாம் சேர்ந்து உருவாகுதுப்பா அப்படின்னா அந்த வாய் பகுதி. இப்போ நம்ம இங்கே பார்த்தது என்ன, வாய் உறுப்புகள், கால்கள், இறக்கைகளில் இது இயக்கங்களை இயக்கங்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடியதுன்னு பார்த்தோம். ஸோ அப்போ இதோட வேலை என்ன, அப்போ அந்த வாய்ப்பகுதியில் காணப்படக்கூடியது என்ன, அரவைத்தாடை, துருவுத்தாடை, கீழுதொட்டு கண்டங்களின் இணைவு நரம்பு செல் திரள்கள் இணைந்து உணவுக்குழல் கீழ் நரம்பு செல்களை உருவாக்குகிறது. அப்போ அந்த உணவு செல் நரம்பு திரளை இந்த பகுதியில் உருவாக்கக்கூடியது அரவைத்தாடை, துருவுத்தாடை, கீழுதட்டு கண்டங்களின் இணை நரம்பு செல் திரள்கள் இணைந்து உணவுக்குழல் கீழ் நரம்பு செல் திரளை உருவாக்குகிறது. இது எல்லாமே இணைந்து அரவைத்தாடை, துருவத்தாடை, கீழுதட்டு கண்டங்கள், இணை நரம்பு செல் திரள்கள் இது எல்லாம் இணைந்து கீழ் நரம்பு செல் திரளை உருவாக்குகிறது. ஸோ அதுக்கடுத்து உணவு மேல் நரம்பு செல் திரள், உணவு கீழ் நரம்பு செல் திரள் ஆகிய இரண்டும் ஓரிணை நரம்பிணைப்பால் இணைக்கப்பட்டுள்ளது. இது உணவுக்குழல் சூழ் நர நரம்பிணைப்பு என்று அழைக்கப்படுகிறது. இதை வந்து உணவுக்குழல் சூழ் நரம்பிணைப்பு என்று அழைக்கப்படுகிறது. மேல் அண்டு கீழ், இந்த இதுதான் உணவுக்குழல், மேல் அண்டு கீழ், இது ரெண்டும் இணைந்து உணவுக்குழல் சூழ் நரம்பிணைப்பு என்ற இணைப்பால் இணைக்கப்பட்டுள்ளது. அதான் ஓரிணை நரம்பிணைப்பால் என்ன அப்படின்னா இணைக்கப்பட்டுள்ளது. இந்த உணவுக்குழல் சூழ் நரம்பிணைப்பு சூழ் நரம்பிணைப்பு அப்படின்னு சொல்லுவோம். வயிற்றுப்புற மையக்கோட்டில் செல்லும் நரம்பு செல் திரள்களை கொண்ட இரட்டை நரம்பு வடமானது திடத்தன்மை உடையது. இதுதான் வயிற்றுப்புற நரம்பு செல் திரள். இந்த இரட்டை நரம்பு வடம் ரெண்டு பகுதியாக காணப்படுதில்ல. இந்த இரட்டை நரம்பு வடம் அப்படிங்கிறது மையக்கோட்டில் காணப்படக்கூடியது. வயிற்றுப்புற மையக்கோட்டில் செல்லும் நரம்பு செல் திரள்களை கொண்ட இரட்டை நரம்பு வடமானது திடத்தன்மை உடையது, ரொம்ப திடத்தன்மை உடையது. நரம்பு செல் திரள், நரம்பு வடம் கிடையாது, அந்த முடிச்சு போன்று இருக்கக்கூடியது திடத்தன்மை உடையது. உணவுக்குழல் கீழ், ஸோ நெக்ஸ்ட் வந்து அதுக்கு அடுத்து உணவுக்குழல் கீழ் நரம்பு செல் திரளிலிருந்து தொடங்கும் இந்த இரட்டை நரம்பு வடம் ஏழாவது வயிற்றுக்கண்டம் வரை நீண்டுள்ளது, நீண்டு காணப்படுகிறது. இது வந்து ஏழாவது வயிற்றுக்கண்டம் வரைக்கும் நீண்டுள்ளது. இந்த உணவுக்குழல் கீழ் நரம்பு வடம் இந்த முடிச்சு அப்படிங்கிறது ஏழாவது வயிற்றுக்கண்டம் வரைக்கும், அதான் கடைசி வயிற்றுக்கண்ட நரம்பு திரள் அப்படின்னு இருக்குல்ல, ஏழாவது வயிற்றுக்கண்டம் வரைக்கும் நீண்டுள்ளது. ஸோ அதான் மூன்று மார்பு கண்டங்களிலும் தலா ஒரு நரம்பு செல் திரளும் வயிற்றுப்புறலில் ஆறு நரம்பு செல் திரள்களும் உள்ளன. ஸோ இதில் இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மூன்று முடிச்சுகள் அப்படிங்கிறது ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூன்று கண்டங்களிலும் இதை வந்து மார்பு நரம்பு செல் திரள் அப்படின்னு சொல்லுவோம். இது மார்பு பகுதி. அடுத்து வந்து அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஆறு வயிற்றுப்புற நரம்பு செல் திரள் வயிற்று பகுதியில் காணப்படுது. அதான் அங்கே கொடுத்துருக்காங்க. அடுக்க அடுத்து இதான் இதுலேருந்து இது வரைக்கும் ஆறு நரம்பு செல் திரள் காணப்படுது. இது வயிற்றுப்புற நரம்பு திரள்கள் அப்படின்னு சொல்லுவோம். மேலே மூன்று நரம்பு வடம் காணப்படுகிற நரம்பு திரள்கள் காணப்படுது. இது வந்து மார்புப்புற நரம்பு திரள் அப்படின்னு சொல்லுவோம். மார்பு பகுதி நரம்பு திரள் அப்படின்னு சொல்லுவோம். அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ கரப்பாம்பூச்சியில் உணர்கொன்பு நீட்சிகள், கூட்டுக்கண்கள், மேலுதடு, துருவுத்தாடை நீட்சிகள், கீழுதடு நீட்சிகள் மற்றும் மலப்பிள்ளை தண்டு ஆகியவை உணர்வு உறுப்புகளாக செயல்படுகிறது. அப்போ கரப்பாம்பூச்சியில் அந்த உணர்வு கொன்புங்கிறது சூழ்நிலை, அதாவது சூழ்நிலையில் நடக்கக்கூடிய அந்த இதுகளை கண்டு கண்டுபிடிக்கக்கூடியது. என்விரான்மெண்டலில் ஏதாச்சும் சேஞ்சஸ் நடந்தால் ஈஸியாக அந்த உணர்வு கொன்புங்கிறது கண்டுபிடிச்சிடும். அதே மாதிரி கூட்டுக்கண்கள், மேலுதடு, துருவுத்தாடை நீட்சிகள், கீழுதடு கீழுதடு மலப்பிள்ளை தண்டு, மலப்பிள்ளை தண்டு கூட அதை உணர்வு உறுப்பாக செயல்படு ஆகியவை உணர்வு உறுப்புகளாக செயல்படுகிறது. உணர்வு கொன்பு நீட்சிகள், துருவுத்தாடை நீட்சிகள், மலப்பிள்ளை தண்டு ஆகியவற்றில் தொடு உணர்விகள் உள்ளன.
அப்போ பாருங்க, உணர்வு கொன்பு நீட்சிகளில் அந்த தொடு உணர்வு அப்படிங்கிறது தெரியும். துருவுத்தாடை, மலப்பிள்ளை தண்டு, இதில் தொடு உணர்விகள் அப்படிங்கிறது உள்ளது. அடுத்து மனங்களை நுகரும் நுகர்ச்சி உணர்விகள் அப்படிங்கிறது உணர் கொன்பு நீட்சிகளிலும், சுவை உணர்வு உணர்விகள் அரவைத்தாடை நீட்சிகளிலும் கீழுதட்டில் அமைந்துள்ளது. அப்போ ஒவ்வொன்றையுமே அதான் தொடு உணர்விகள் அப்படிங்கிறது. அடுத்து மனங்களை நுகரக்கூடிய நுகர்ச்சிங்கிறது உணர்வு கொன்பு நீட்சிகளிலும், சுவையை உணரக்கூடியது வந்து அரவைத்தாடைகள் மற்றும் அரவைத்தாடை நீட்சிகளிலும் கீழுதட்டிலும் அமைந்துள்ளது சுவையை உணரக்கூடியது. மனங்களை உணரக்கூடியது அப்படின்னா உணர்வு கொன்பு நீட்சிகளில் உள்ளது. அதான் அதே மாதிரி துருவத்தாடை மலப்பிள்ளை தண்டு அப்படிங்கிறது தொடு உணர்வு. அப்போ ஒன்றொன்னே உணரக்கூடியது. இப்போ உணர்வு உறுப்புகளாக எதாவது செயல்படுது அப்படின்னா உணர்வு கொன்புன்னு பார்த்தோம், நீட்சிகள், கூட்டுக்கண்கள், மேலுதடு, துருவத்தாடை அப்படிங்கிறது. அது மாதிரி ஒன்று ஒன்றும். அதே மாதிரி இதில் வந்து என்ன, கணுக்கால்களின் கண்கள் கூட்டுக்கண்கள் என அழைக்கப்படுகிறது. இதில் ஒமாட்டிடி எனப்படும் எண்ணற்ற ஒரே மாதிரியான அமைப்புகள் உள்ளன. ஒவ்வொரு ஒமாட்டிடியும் தனித்தனி பார்வை உணர்வியாக செயல்படுகிறது இதில். ஸோ அதுக்கடுத்து ஸோ அதே மாதிரி அந்த உணர்வுங்கிறது காலோட முதல் நான்கு கணுக்கள், கரப்பாம்பூச்சியோட அந்த கால்களில் வந்து நான்கு கழு கணுக்கள், முதல் நான்கு கணுக்களில் வந்து வெப்ப உணர்வி, அதான் தெர்மோ ரிசெப்டார் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து காற்று மற்றும் நில அதிர்வுகளை உணரக்கூடியது கார்டோடோனல் ரிசெப்டார் அப்படின்னு சொல்லுவோம். கார்டோடோனல் ரிசெப்டார் அதாவது உணர்விகள் மலப்பிள்ளை தண்டுகளில் அமைந்துள்ளது. அப்போ என்ன, நில அதிர்வு காற்று அதிர்வை வந்து மலப்பிள்ளை தண்டுங்கிறது உணரக்கூடியது. வெப்பத்தை உணரக்கூடியது வந்து என்ன, கால்களில் உள்ள நான் முதல் நான்கு கணுக்கள் வந்து வெப்பத்தை உணரக்கூடியது. அதுக்கப்புறம் கரப்பாம்பூச்சியின் தலையின் முதுகுப்புற பரப்பில் அமைந்துள்ள ஓர் இணை கூட்டுக்கண்கள் ஒளி உணர்வியாக செயல்படுகிறது. அதாவது என்ன, கரப்பாம்பூச்சியோட தலையோட முதுகு புற பரப்பில் அமைந்துள்ள ஓரிணை கூட்டுக்கண்கள், அந்த கூட்டுக்கண்களை ஒளியை உணரக்கூடியதாக செயல்படுகிறது. அப்போ ஒவ்வொரு கண்ணிலும் சுமார் ரெண்டாயிரம் எளிய கண்களான ஒமாட்டிடியா காணப்படுகிறது. ஒவ்வொரு கண்ணிலும் சுமார் ரெண்டாயிரம் எளிய கண்களான ஒமாட்டிடியா காணப்படுகிறது. இதன் வழியாகவே கரப்பாம்பூச்சிகள் பொருளின் பல பிம்பத்தை உணர்கிறது. இந்த ஒமாட்டிடியா மூலமாக பொருளோட பல பிம்பங்களை உணரும் கரப்பாம்பூச்சி. இத்தகைய பார்வைக்கு மொசைக் பார்வை, அதாவது முழுமையற்ற பகுதி பார்வை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து என்ன, பாதியாக பார்க்கக்கூடியது, அதான் முழுமையற்ற பகுதி பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க என்ற பெயர். இப்பார்வையில் உணர்வு தன்மை அதிகம் இருப்பினும் குறைவான தெளிவு திறன் கொண்டதாகவே உள்ளது. இதில் வந்து உணரக்கூடிய திறன் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தாலும் குறைவான தெளிவு திறன் தான் அதில் உள்ளது. ஸோ இதுதான் இந்த கரப்பாம்பூச்சியோட நரம்பு மண்டலம். ஓகே, அடுத்த டாபிக் நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். Okay, thank you students.